ஏய் இந்தாடி, பேஸ்ட் இல்ல, என்னடி பண்றது நானு?
பிரஷ் தேஞ்சு போச்சுன்னு சொன்னீங்க. அடுத்த வீட்டு பாட்டி நீங்க சொன்னதை கேட்டு பிரஷ வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு. இப்ப பேஸ்ட் தீந்து போச்சுன்னு சொல்றீங்க. ரோட்ல யாராவது போவாங்க, நீங்க சொல்றத பார்த்து கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போங்க, அப்ப தேயுங்க. என்ன மனுஷன் இவரு.
நீ என்னடி ஓசிலே எல்லாத்தையும் சாதிக்கலாம் பாக்குறியா?
பின்ன என்னங்க, நானும் ஒரு வாரமா பேஸ்ட் தீந்து போச்சு பேஸ்ட் தீந்து போச்சுன்னு அப்படியே நாய் மாதிரி கத்திக்கிட்டு திரியிறேன். நீங்க வாங்காம வந்துபிட்டு என்கிட்ட வக்கனையா வந்து பேசுறீங்க. முதல்ல கடையில போய் வாங்கிட்டு வாங்க, என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. போங்க, வேலை நேரத்துல காலையில நான் இங்க வேலையை பாக்குறதா உங்களுக்கு இதுங்கிறதா?
சரி சரி, நீ கடைக்கு போனா கண்டிப்பா வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
ம். ஆமா ஆமா, இதே மாதிரி தினந்தோறும் சொல்றீங்க, வாங்கிட்டு வர்றீங்களான்னு பாப்போம், போங்க.
இவ்வளவு பேச்சு வாங்கினதுக்கு அப்புறம் நான் மறக்காம வாங்கிட்டு வருவேன், பாக்குறியா?
பாப்போம் பாப்போம், அதையும் பாக்குறேன்.
இந்தாடி.
பேஸ்ட் வாங்குனீங்களா?
ம்.
Paste paste.
ஐயையோ மறந்துட்டேன்டா.
இன்னைக்கு நசுக்கி நசுக்கி தேய்ச்சாச்சு, நாளைக்கு அடுத்த வீட்டுல ஓசி வாங்கி நக்கி தேய்க்கலாம், நக்கி தேய்க்கலாம், சரியா? திங்கிறதுக்கு எல்லாம் வாங்க தெரியுது. எனக்கும் சொல்லி சொல்லி வாய் அழுத்து போச்சு, வாய் அழுத்தும் போச்சு, வலிக்கவும் செய்யுது. பப்பாளி பழம், இது என்ன மிச்சரு, இது என்ன வர வழியிலே பாதி தின்னாச்சா? கருமத்தை. கடலை பக்கடா, டாலு, இது மட்டும் ஏன் ரெண்டு, எல்லாம் ஒண்ணு ஒண்ணு இருக்கு. போங்க. வந்து வாக்கிது பாருங்க நம்மளுக்குன்னு. இது மாதிரிலாம் உங்க வீட்டுல இருக்குதுங்களா? இருக்குங்க, நம்மளுக்கு தெரியாது.